இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
ட்ரெண்டிங் டோலி சாய்வாலாவிடம் பில்கேட்ஸ் தேநீர் அருந்திய பின்புதான் இணையதளத்தில் நட்சத்திரமாக உயர்ந்தார் சுனில் பாட்டீல். டோலி சாய்வாலா என அறியப்படும் இந்த சாதாரண டீ கடைக்காரர் சுனில் பாட்டீல் நாக்பூரைச் சேர்ந்தவர். தனித்துவமான டீ பரிமாறும் பாணியால் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆனவர். தற்போது தனது dolly ki tapri பிராண்டை பிரான்சைஸாக இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளார் சுனில் பாட்டீல். சமூக வலைதளங்களில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்த இவர், இது இந்தியாவின் முதல் வைரல் ஸ்ட்ரீட் பிராண்ட் என குறிப்பிட்டுள்ளார். தள்ளுவண்டி முதல் பிளாக்ஷிப் கஃபேகள் வரை நாடு முழுவதும் தொடங்குவதாக கூறிய அவர் விண்ணப்பங்களையும் வரவேற்று பதிவிட்டிருந்தார். அதன்படி தள்ளுவண்டி கடையென்றால் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ஆறு லட்சம் ரூபாய் வரையிலும், கடையென்றால் இருபது லட்சம் முதல் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரையிலும், பிளாக்ஷிப் கஃபே என்றால் முப்பத்தொன்பது லட்சம் முதல் நாற்பத்து மூன்று லட்சம் ரூபாய் வரையிலும் செலவாகும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு வைரலான நிலையில் ஆயிரத்து அறுநூற்று ஒன்பது பேர் Franchise எடுக்க முன்வந்துள்ளனர். இதனை வரவேற்று பதிவிட்டுள்ள டோலி சாய்வாலா, பெரும்பாலானவர்களைப் போல் பள்ளி செல்ல தமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் வெயிலோ மழையோ நல்லதோ கெட்டதோ எதையும் பொருட்படுத்தாமல் தமது தேநீர் கடையின் பின்புலமாக கடந்த இருபது ஆண்டுகளாக இருக்கிறேன் என்றும் தமக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை கைவிடவில்லை என்றும் பதிவிட்டுள்ளார். இன்று நான் அதிர்ஷ்டமானவனாக தெரிகிறேன், அதைவிடவும் கர்வம் கொள்கிறேன் என்றும் பதிவிட்டிருக்கிறார் இந்த சாய்வாலா. டோலி சாய்வாலாவின் அறிவிப்பிற்கு எதிர்மறையான விமர்சனங்களும் எழுந்துள்ளன. சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்காக மாறுபவர்களை வர்த்தகமயமாக்கி வருவது கவலையளிப்பதாக பலர் குறிப்பிட்டுள்ளனர்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.